நான் ஒரு போன வாரம் போல் ஒரு சின்ன கிளிப்பிங் பார்த்தேன். ஒரு சின்ன ஆட்டுக்குட்டி, அவங்க ஓனர் வந்து பால் கொடுக்க ட்ரை பண்ணுறாங்க பாட்டிலில். அது அவ்வளோ அழகாக அது கோச்சிக்குது. It was so cute. மனுஷங்களும் அப்படிதான். கோவங்களே ரொம்ப அழகான விஷயங்கள் தான். ஒரு உறவுகளுக்குள்ள வர அந்த அன்பான கோவங்களுக்கு பின்னாடி இருக்கிறதும் அன்பு மட்டும்தான். அதை எப்படி வெளிப்படுத்துறதுன்னு தெரியாம தான் அது கோவமாக மாறுது இல்லையா? எங்கேயோ ஒரு எக்ஸ்பெக்டேஷன், அதில் ஒரு சின்ன ஏமாற்றங்கள், அப்படிதான். ஸோ கோவத்தையே நான் ஒரு அழகான விஷயமா தான் பார்க்குறேன். பட் இதுலேயே செல்ல கோவங்கள் வந்து ரொம்ப ரசிக்கக்கூடியவை. ஏன்னா அது செல்ல கோவங்கள்னு ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, கோவப்பட்டவங்களுக்கே அதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ண தெரியாது. ஆக்சுவலி டு பி ஃப்ராங்க் சொல்ல போச்சுன்னா அந்த அளவுக்கு அது க்யூட்டாக இருக்கும். ஸோ உங்ககிட்டயும் யாராவது செல்லமாக கோச்சிக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக ரசிங்க. இன்னும் எத்தனை வருஷம் இந்த கோவங்கள், இந்த வெளிப்பாடுகள்லாம் இருக்க போகுதுன்னு கூட தெரியல இன்றைக்கி போய்கிட்டு இருக்கிற ஒரு இயந்திரத்தனமான வாழ்க்கையில்.